வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் யமதீபம் பற்றிய முழு விளக்கமானது பகுதி ஒன்றாக இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இந்த யமதீபம் பற்றி அனைவரும் தெரிந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். வேத தர்ம ஸாஸ்திரம் யமதீபம் பற்றிய முழு விளக்கம். இந்த யமதீபம் எப்பொழுது ஏற்ற வேண்டும், எந்த விதமான சமயங்களில் யமதீ யமதீபத்தை ஏற்ற வேண்டும் என்ற வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயத்தை மட்டும்தான் அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் இந்த வீடியோ பதிவில் கேட்கப் போகிறீர்கள். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவதாக, இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே உயிர் பிராணிகளாக மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்குமே ஜனனம் எடுத்தால் மரணம் என்பது நிச்சயம். அந்த மரணமானது நாம் அனைவருக்கும் எப்படி நடக்க வேண்டும் என்றால் எவ்வித நோய் நொடி இல்லாமலும் அபமிருத்யுவாக, அபமிருத்யுன்னாக்க என்ன அப்படின்னா தானே தூக்கு போட்டுண்டு சாகிறது, விஷம் குடித்து மரணிக்கிறது, மருந்து சாப்பிட்டு போகிறது, இல்லைன்னா ஏதாவது ஒரு விபத்தில் மரணமானது ஏற்படுறது, இல்லை யாராவது வந்து நம்மளை வந்து கொலை செஞ்சுட்டு போயிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே எனக்கு இந்த மரணமானது இப்பேற்பட்ட மரணமானது ஏற்படக்கூடாது இயற்கையாகவே மட்டும்தான் மரணம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மராஜனுக்கு அவருக்கு உண்டான மந்திரத்தை சொல்லி யமதர்மராஜரை திருப்தி, அதாவது அவரை சந்தோஷப்படுத்த வேண்டும். அது தினந்தோறுமே செய்ய வேண்டும் தான் நம்ம. இந்த யமதர்மராஜருடைய ஸ்லோகம் நிறுத்தி சொல்கிறேன், நன்னா கேட்டுக்குங்கோ. இந்த ஸ்லோகத்தை வந்து இந்த மந்திரத்தை பிராமணராக பட்டவர்கள் இரு பிறப்பாளர்கள் அவர்கள் தினந்தோறும் சந்தியாவந்தனம் மத்தியானிகம் சாயந்தரம் சந்தியாவந்தனம் செய்யும் பொழுது தெற்கு நோக்கி இந்த மந்திரத்தை வந்து நிச்சயமாக சொல்லணும். அது அவளுக்கு மட்டும்தானா? அவளுக்கு மட்டும் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த உயிர் பிராணிகளாக பிறந்த மனித பிறவிகள் அனைவருக்குமே இது உண்டு. இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. இந்த ஸ்லோகம் என்ன? யமாய தர்மராஜாய மிருத்யுவேச்ச அந்தகாய ச வைவஸ்வத காலாய சர்வபூத ஹதாய ச ஹௌதும்பராய காலாய சர்வபூத க்ஷயாய ச ஹௌதும்பராய தக்னாய நீலாய பரமேஷ்டினே விரகோதராய சித்ராய சித்ரகுப்தாய வை நமோ நமஹ அப்படின்னு இந்த மந்திரத்தை கார்த்தால எல்லாரும் ஸ்நானம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தான் வெளில புறப்படணும். இந்த மந்திரத்தை தினந்தோறும் உயிர் பிராணிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே காலையில் ஸ்நானம் செய்துவிட்டு நெற்றியிலே அவரவர்களுக்கு உள்ளது போல் நெற்றியில் விபூதியோ எது இட்டுக்கிறோ இட்டுண்டு தெற்கு நோக்கி நின்று இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டுத்தான் பிறகு நமது அன்றாட பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, யம தர்மராஜராகப்பட்டவர் மிகவும் சந்தோஷமாக இருந்து நமக்கு மரணமானது தரும் வருவாயில் எந்த விதத்திலும் தொல்லை இல்லாத மரணம், நல்ல மரணமானது நமக்கு ஏற்படும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இந்த யமதீபம் பற்றிய முழு விளக்கம். வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த யமதீபமானது நமது இல்லத்தில், நமது கிரகத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது அப்பா வழி தாத்தா பாட்டி அவர்கள் மரணித்து விட்டால் அவர்கள் இறந்த அந்த நொடியே தெற்கு நோக்கி ஒரு பெரிய மண் அகலில் நல்லெண்ணெய் ஊற்றி அதிலே திரியை வைத்து விளக்கு ஏற்ற வேண்டும். தெற்கு நோக்கி தான் இருக்கணும் யமதீபத்துக்கு ஏற்ற விளக்கு. அதுவும் எப்போ? அந்த இறந்த வீட்டில் மட்டும். அதை எந்த இடத்துல வைக்கணும்? பிறகு அவர்கள் இறந்த தினம் முதல் பத்து நாட்களுக்கு தினந்தோறுமே ஈசான மூலையில், வடகிழக்கு மூலையில் ஒரு பெரிய பெரிய மண்ணகல்ல நல்லெண்ணெயை ஊற்றி அதில் திரியை போட்டு அந்த திரியானது தெற்கு நோக்கி எரியணும். இந்த தீபமானது பத்து நாட்களும் இருபத்தி நாலு மணி நேரமும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. மற்ற நாட்கள் எல்லாம் இதை வந்து ஏற்ற வேணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் யமதீபம் ஏற்றுறது தெற்கு நோக்கி தான் ஏற்றணும். அதுவும் அந்த மாதிரி விசேஷங்கள் இருக்கும்போது மட்டும் அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லியாச்சு. இதனுடைய தொடர்ச்சி நாளை இரண்டாவது பதிவாக பதிவிட இருக்கின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.